எங்களுடைய முழு எதிர்ப்பும் இந்த JVP அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது
உங்களுக்கான சத்திய பிரமாணத்தை செய்து கொண்டு வரப்போகின்ற பிரதேச சபை நகரசபை கூட்டங்களிலே நீங்கள் அந்த உறுதிமொழி கடிதத்துடன் பங்கேற்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு உறுதி கூறுகின்றேன். மேல் கூட்டணியின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சத்திய பிரமாணம் பொதுமக்கள் சாட்சியாக இம்மண்ணிற்காக உயிர் நீத்த அனைத்து போராளிகள் சாட்சியாக இந்த மண்ணின் மக்களுக்கும் நாம் கொண்ட கொள்கைக்கும் எந்த
பையன் எந்த நாளும் சின்ன நானும் இருப்பான். சின்ன பையன் மாதிரி இருப்பான்.
வடக்கு கிழக்கிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேச சபைகள், நகர சபைகளை நாங்கள் ஒரு கூட்டாக JVPயினுடைய ஆட்சி அமையக்கூடாதென்ற ரீதியிலே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதென்ற மக்களுடைய ஆணையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அந்த வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஜனநாயக மக்கள் முன்னணியும் நேற்றைய தினம் நாங்கள் ஒன்றாக செயற்படுவதென்ற ஒப்பந்தத்தை நாங்கள் கையொப்பமிட்டிருக்கின்றோம். நாங்கள் தமிழரசு கட்சியோடும் பேச இருக்கிறோம். ஆகவே இந்த ஆட்சி முறையானது எங்களுடைய முழு எதிர்ப்பும் இந்த JVP அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற இந்த தென்னிலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செய்கின்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் ஆணையின் பிரகாரம் ஒன்றாக இணைந்து செயல்படுவதென்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த அரசாங்கம் மன்னார் மாவட்டத்திலே கனிமண் அகழ்வு சம்பந்தமாகவும் மிக மோசமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. அதுக்காக பணமும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீருக்குள் மூழ்கி அடிப்பதற்கான சூழ்நிலையை ஒரு காலம் நாங்கள் உருவாக்க முடியாது என்பது எங்கள் எல்லோருடைய திடமான சின்னமாக இருக்கிறது. எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை புதைக்கின்ற செயற்பாடுகளிலே யார் வந்தாலும் அதை நாங்கள் மூர்க்கமாக எதிர்ப்போம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். பெரும்பான்மை கட்சிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற தமிழ் தரப்புகளோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கின்ற JVPயை ஓரங்கட்டுகின்ற நிலையிலே ஆட்சி அமைக்கின்ற சூழல்கள் வந்தால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.